msv மீது ஏற்பட்ட கோபம் இளையராஜாவை கொண்டு வந்த தயாரிப்பாளர். இவ்வளவு நடந்திருக்கா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 80களில் இசைஞானி இளையராஜா எப்படி தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத இசையமைப்பாளராக இருந்தாரோ அப்படிதான் 60களில் இருந்தவர் தான் எம் எஸ் விஸ்வநாதன். அப்போது வெளிவந்த 90% பாடல்களுக்கு இசையமைத்தவர் அவர்தான். குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் என அப்போது முக்கிய நடிகர்களாக இருந்த மூவரின் படங்களுக்கும் இசையமைத்தவர் அவர்தான். பல இனிமையான பாடல்களை கொடுத்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். இவரை மெல்லிசை மன்னர் எனவும் திரையுலகில் அழைத்தார்கள். மிகவும் சாந்தமான சுபாவம் கொண்டவர். யாரிடமும் கோபப்பட மாட்டார். மிகவும் அமைதியானவர். எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் மறக்க முடியாத பல பாடல்களை கொடுத்திருக்கிறார். இவர் இசையமைத்த பல பாடல்கள் இப்போதும் காற்றில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எம்எஸ்வியின் இசையில் பல பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். காதல், தத்துவம், சோகம் என பல சூழ்நிலைகளுக்கும் பாடல்களை எழுதியிருக்கிறார். தினமும் அவர் எம்எஸ்வியின் இசையில் சில பாடல்களை எழுதும் அளவுக்கு இருவரின் கூட்டணியும் பிரபலமானதோடு அது வெற்றி கூட்டணியாகவும் பார்க்கப்பட்டது. அதே நேரம் கண்ணதாசனுக்கும் எம்எஸ்விக்கும் இடையே அடிக்கடி சண்டையும் ஏற்படும். அதன்பின் இருவரும் சமாதானம் செய்து கொள்வார்கள். அப்படி ஒருமுறை கண்ணதாசனோடு அவர் சண்டை போட்டு பேசாமல் இருந்தபோது கண்ணதாசனின் நெருங்கிய உறவினரும் அவரின் உதவியாளர் மற்றும் தயாரிப்பாளருமான பஞ்சு அருணாச்சலத்தின் குடும்பத்தில் ஒரு திருமண விழா நடந்தது. அந்த விழாவிற்கு இசையமைப்பாளர் சங்கர் கணேசன் இசை நிகழ்ச்சி நடப்பதாக இருந்தது. ஆனால் கண்ணதாசனின் மீது இருந்த கோபத்தில் அங்கே நீ இசை நிகழ்ச்சி நடத்த போகக்கூடாது என msv சொல்லிவிட்டதாக வெளியான செய்தி பஞ்சு அருணாச்சலத்திற்கு கோபத்தை ஏற்படுத்தியது. எனவே அவர் கதை வசனம் எழுதிய சில படங்களுக்கு கன்னடத்தில் இருந்து விஜயபாஸ்கர் என்கிற இசையமைப்பாளரை கொண்டு வந்தார் பஞ்சு அருணாச்சலம். அந்த விஜயபாஸ்கரர் தான் பஞ்சு அருணாச்சலம் கதை வசனம் எழுதிய பல படங்களுக்கும் இசையமைத்தார். அதேபோல எம்எஸ்வியின் மீது இருந்த கோபம் காரணமாகவே பஞ்சு அருணாச்சலம் இளையராஜாவையும் அன்னக்கிளி படத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். இளையராஜாவின் கிராமத்திய இசையின் முன் எம்எஸ்வியின் மெல்லிசை சற்று தோய்வடைந்து போனது குறிப்பிடத்தக்கது. இதேபோல்தான் பின்னாளில் இளையராஜாவின் மீது இருந்த கோபத்தில் இயக்குனர் கே பாலச்சந்தர் AR ரஹ்மானை தான் தயாரித்த ரோஜா படம் மூலம் அறிமுகம் செய்து வைத்தார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 1960-70களில் தமிழ் திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளராக இருந்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். ராமமூர்த்தியோடு இணைந்து பல திரைப்படங்களுக்கும் அவர் இசையமைத்திருக்கிறார். காதல், தத்துவம், சோகம், கிளாசிக், வெஸ்டர்ன் என msv கொடுத்த இசையில் ரசிகர்கள் சொக்கி போனார்கள். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பலருக்கும் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தவர் இவர். நூற்றுக்கணக்கான இனிமையான பாடல்களை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.